இன்று விநாயகப் பெருமானை பற்றி அரிய ஒரு தகவலை நம்ம பார்க்கலாம். இன்றைய நாளில் விசேஷங்கள் இருக்கும்போது அந்த விசேஷத்தினுடைய மகத்துவம் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இதெல்லாம் நம்ம பார்ப்போம். அப்படி மிக முக்கியமான விரத நாட்கள், விசேஷ நாட்கள் இல்லாத போது ஒரு ஜோதிட சம்பந்தமான ஒரு சூக்ஷ்மம், ஒரு தகவல், ஆன்மீக சம்பந்தமான ஒரு தகவல், வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு வழிகாட்டுதல், இப்படியான விஷயங்களை நம்ம ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று பார்ப்போம். அதில் இன்றைக்கு ஆன்மீக சம்பந்தமான ஒரு தகவல், அதில் மகா கணபதி முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை பற்றி நாம் ஒன்று தெரிந்து கொள்ளணும். ஏன்னா அந்த குழந்தைங்க வந்து நிறைய கேள்வி கேட்பாங்க அப்படின்ற விஷயம் இருக்கு இல்லையா? அவங்க எதை பார்த்தாலும் அதில் வந்து நிறைய விஷயங்களை கேட்பாங்க. அப்படி விநாயகப் பெருமானை பார்க்கும்போது அந்த குழந்தைகள் வந்து அந்த விநாயகப் பெருமான் வந்து ரொம்ப பெரிய உருவத்தோடு இருக்கார். அவருக்கு வந்து ரொம்ப சின்னதாக ஒரு மூஞ்சூர், அந்த எலியை வந்து ஏன் வாகனமாக கொடுத்துருக்காங்க, யானை முகத்தோடு இருக்கார்ல, யானையை வாகனமாக கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, அவருடைய உருவத்திற்கு பொருத்தமாக இருக்கும், எலியால் எப்படி அவரை தாங்க முடியும் அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து அந்த குழந்தைகளுக்கு வருது. அந்த குழந்தை பருவத்தில் வரக்கூடிய நிறைய சிந்தனைகள், கேள்விகள் தான் மனசுக்குள்ளேயே இருந்து கொஞ்ச காலத்திற்கு பிறகு திரும்ப அது வெளிவந்து அந்த குழந்தைகள் வந்து ஏதோ ஒரு துறையில் சாதிப்பதற்கு உதவிகரமாக இருக்கிறது. அதனால் குழந்தைகளுக்கு முன்னெல்லாம் பாட்டி தாத்தா வந்து நிறைய கதைகளை சொல்லுவாங்க, இது போல் கோயிலுக்கெல்லாம் கூப்பிட்டு போவாங்க, அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றிலாம் விளக்கங்கள் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயம் குறைவாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த ஆன்மீக ரீதியாக குழந்தைகளுக்கு நிறைய புரிதலை உண்டு பண்ணும்போது எதிர்காலத்தில் அவங்களுக்கு வந்து அந்த ஆன்மீக நாட்டம் மிகுதியாக இருக்கும். அவங்கள வந்து இந்த ஆன்மீகத்திலிருந்து யாராலையும் வந்து மாற்ற முடியாது. அதனால் குழந்தைகளிடத்தில் ஆன்மீகத்தில் கொண்டு போனால் தான் எதிர்காலத்தில் அவங்களுக்கு அது பயன் தரக்கூடியதாக இருக்கும். அப்படி இந்த விநாயகர் பெருமான் வந்து எதற்காக மூஞ்சூர் அந்த எலி வாகனத்தில் இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது இதற்கு வந்து நிறைய புராண ரீதியான அம்சங்கள்லாம் இருக்கிறது, இதற்கு தத்துவார்த்த சிந்தனைகள்லாம் இருக்கிறது. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு புரியும்படியாக சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த எலின்னு சொல்லக்கூடிய ஒன்று என்ன பண்ணுன்னு சொன்னால் எல்லா ஜீவராசிகளத்திலிருந்தும் கொஞ்சம் வித்தியாசப்பட்டு இருக்கும். வேறொரு உயிரினம், இப்போது ஒரு காட்டிற்கே ராஜா சிங்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சிங்கமும் கூட தான் பசியாக இருக்கும்போது அந்த சமயத்தில் தான் வேட்டையாடும். பசி இல்லாத போது அருகிலேயே ஒரு எளிய ஒரு மிருகம் வந்து போனாலும் கூட அதை வந்து துன்புறுத்தாது, அடிக்காது, அது கொல்லாது. பசி இருந்தால் மட்டும்தான் வேட்டையாடும். ஆனால் இந்த எலி வந்து எப்போதும் ஏதாவது ஒன்றை கடித்து கொண்டே இருக்கும், ஏதாவது ஒன்று பொருளை வந்து அதை அழித்து கொண்டே இருக்கும். நிறைய தானியங்கள் வந்து எலிகளால் சேதமடையுது. உலகத்திலேயே மிக அதிகமான தானியம் வந்து சேதமடைவது, வீணாவது எலிகளால் தான் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அந்த தானிய கிடங்கள்லாம் அந்த எலி இருக்கும், நம்முடைய வீடுகளில் இருக்கும். அவ்வளோ சீக்கிரமாக வந்து நம்ம அதை அப்புறப்படுத்த வராமல் தடை செய்யவே முடியாது. ஏதாவது ஒன்றை வந்து அது கடித்து கொண்டே இருக்கும். அது சாப்பிடுகிறது இல்லையா கடிக்கும். அதனுடைய பற்கள் வந்து அப்படிப்பட்ட ஒரு தூண்டுதலை அதற்கு ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. அந்த பற்கள் அப்போ தான் ஷார்ப்பாகும், வளரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுபோல் நம்முடைய மனமானது சதா சர்வ காலமும் எப்போதும் ஏதோ ஒன்றை வந்து சிந்தித்து கொண்டே இருக்கும், சஞ்சலத்தோடே இருக்கும். நமக்கு தேவையோ தேவை இல்லையோ ஏதோ ஒன்று நம்முடைய எண்ணத்தில் வந்து கொண்டே இருக்கும். அதுதான் நம்மை வந்து படிக்க விடாது, நம்முடைய வேலையில் கவனம் செலுத்த விடாது, அதுதான் நம்மளை வந்து இறைவனிடத்தில் பக்தி செலுத்த விடாது, தியானம் செய்ய விடாது, யோக மார்க்கத்தில் செல்ல விடாது. நம்முடைய மனம்தான் நமக்கு வந்து தடை தரக்கூடியதாக இருக்கும். எலி எப்படி சதா சர்வ காலமும் ஏதோ ஒன்றை அழிக்கிறதோ கடிக்கிறதோ அதுபோல் நம்முடைய மனம் சிந்திக்கும். அப்போது எவர் ஒருவர் தன்னுடைய மனதை அடக்கி தன் வசப்படுத்தி கட்டுப்படுத்துகிறாரோ அவர் வந்து நல்லா படிக்கலாம், அவர் நல்ல வேலை பார்க்கலாம், அவர் வந்து வாழ்க்கையில் சாதனைகள் பண்ணலாம், கண்டுபிடிப்புகளை செய்யலாம், ஆராய்ச்சிகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து விநாயகர் பெருமான் உணர்த்துறார் நமக்கு. அந்த எலி வந்து அதை அடக்கி மேலே அமர்ந்து இருக்கிற மாதிரி உன்னுடைய மனசை வந்து நீ அடக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு காண்பிக்கிறதா அது அர்த்தம்னு சொல்லிட்டு ஞானிகள் வந்து எடுத்துரைக்கிறாங்க. அதுபோல் நம்ம ஒவ்வொருவரும் அந்த மனதை வந்து அடக்கணும். இப்போ நம்ம அந்த ராசி பலன் அடுத்து சொல்ல போகிறோம். எதை அடிப்படையாக வைத்து சொல்ல போகிறோம்னு பார்த்தா சந்திரனை தான் அடிப்படையாக வைத்து சொல்லுவோம். அவர் தான் வந்து நவக்கிரகங்களில் தினசரி மாற்றத்திற்கு உட்படக்கூடிய ஒருவராக இருக்கார். தினசரி ஒரு ராசி மாறவில்லை என்றாலும் கூட ஒரு நட்சத்திரம் மாறுவார். அவர் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நட்சத்திரமானது மாறக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும். மனோகாரகன் அவர் தான் நம்ம சொல்கிறோம். அவரை வைத்து தான் அந்த பலன். ஏன்னா இன்றைக்கு சந்திரன் எந்த ராசியில் இருக்கார், அது உங்களுடைய ராசிக்கு எத்தனையாவது ராசியாக வருகிறது, எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார், அது உங்களுடைய தாரை அந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எத்தனையாவது நட்சத்திரமாக இருக்கிறது, இதை கொண்டு தான் இன்றைய பலனை வந்து நம்ம சொல்லுவோம். அப்போது அதற்கு மனோகாரகன் சந்திரன் எப்படி இருக்கிறாரோ அதுபோல தான் உங்களுக்கு இந்த நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த மனசுன்னு சொல்லக்கூடியது தான் மிக முக்கியமானது. உடல் பலம் கூட இரண்டாவது தான். உடல் பலம் அந்த அளவுக்கு இல்லாமல் மனோதிடம் இருந்தால் கூட ஒருவர் வந்து வெற்றி பெறலாம். ஆனால் நல்ல பராக்கிரமசாலியாக இருந்து தேக திடகாத்திரமாக இருந்தாலும் கூட மனதில் பயம் இருந்தால், குழப்பம் சஞ்சலம் இருந்தால் எதுவும் சாதிக்க முடியாது. அதனால் விநாயகர் பெருமானை வழிபடும் போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் நம்முடைய மனதில் நல்ல எண்ணங்கள் கொண்டு இருக்கணும். எதை செய்கிறோமோ அதில் வந்து நம்முடைய மனதை வந்து முழுக்க கொண்டு செல்லணும், அர்ப்பணிக்கணும் அப்படின்ற விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு தான் விநாயகர் பெருமான் இப்படிப்பட்ட ஒரு அம்சத்தில் இருக்கார்.